நடிகை வனிதா விஜயகுமார் தனது வர இருக்கும் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தை இயக்கியும் நடித்தும் இருக்கிறார். சமீபத்தில் வெளியிடப்பட்ட ட்ரெய்லரில் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெறுவதா இல்லையா என்ற குழப்பத்தில் மூழ்கி அத்தகைய முடிவுகளால் வரும் சமூக அழுத்தங்கள் மற்றும் தனிப்பட்ட மோதல்களை பற்றி சொல்லும் கதை. Vanitha Vijayakumar, Robert Steven, Shakeela, chef Damu, power star Srinivasan மற்றும் பல முகங்கள் நடிக்கின்றனர். சுவாரஸ்யமாக இந்த படத்தை வனிதாவின் மகள் ஜோவிகா தயாரித்துள்ளார். ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்துள்ள மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் வனிதா விஜயகுமாரின் அம்மா மஞ்சுளாவின் பிறந்த நாளான ஜூலை நான்காம் தேதி வெளியாக உள்ளது. பார்த்திபனிடம் உதவி இயக்குநராக இருந்த ஜோவிதா இப்படத்தின் மூலமாக தயாரிப்பாளராக அறிமுகமாகி இருக்கிறார். இப்படத்தின் ப்ரமோஷனில் பேசியிருக்கும் வனிதா விஜயகுமார் நடிகர் rajinikanth தை சந்தித்து படத்தின் ப்ரமோஷன் போஸ்டரை rajinikanth இடம் கொடுத்து ரிலீஸ் செய்ய சொல்ல தனது நீண்ட நாள் நண்பரான விஜயகுமாரின் மகள் அன்பான கோரிக்கையை மகிழ்ச்சியுடன் ஏற்று போஸ்டரை வெளியிட்டார். வனிதா மற்றும் ஜோவிதாவின் அன்புடன் அணைத்துக் கொண்டிருக்கும் புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது.